ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். நேற்றுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த ஜிண்டெக்ஸோட பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா, அந்த க்ளீன் பண்ணி முடித்து இந்த இடத்தையே ஒரு அழகாக்கிட்டேன் பாருங்கள். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரோஸெல்லாம் பூக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கொத்து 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 கொத்தா. அவர் சொன்னார் இது கொத்து கொத்தாக போகணும் பூ பூக்கும் அப்படின்னு. அதனால தான் நான் வாங்கினேன். என்ன ஒரு அழகு பாருங்கள். அப்புறம் வந்து இந்த இடத்த பாருங்கங்க, எப்படி ஆக்கியிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்த பூரா சூப்பராக்கிட்டேன். அப்புறம் நான் இன்றைக்கி ஒன்று பண்ணியிருக்கேனே, மீனா இதே தான் சொல்கிறாங்கன்னு நினச்சின்னு இருக்கீங்களான்னு தெரியல. நான் இன்றைக்கி ஒன்று பண்ணியிருக்கேனே, இங்கே பாருங்க. தாலாட்டு மாறி போனதே என் கண்ணில் தூக்கம் போன தாலாட்டின்னு கிடக்கேன் பாருங்க. எனக்கு இதே தாங்க இந்த ரோவே ஒரு அழகாக்கிட்டேன். அப்புறம் ரொம்ப சந்தோஷம் தெரியுமா எனக்கு. இப்போ வந்திருக்கிற சப்ஸ்கிரைபர்லாம் பாருங்கள், என்னோடய தோட்டத்தை நான் எவ்வளவு நேரமும் ஃபுல்லாக பெருக்கினேன். எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். பெருக்கி நீட்டாக்கிட்டேன். நான் அப்பப்போ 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 என்னோடய வேலைகளை க்ளீனாக நான் செஞ்சிருவேன். ஏன்னா அப்புறம் யாருங்க கஷ்டப்படுறது, நம்ம தானே கஷ்டப்படுறோம். அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் தொட்டிகள்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சேன். என்னோடய கார்டனில் வந்து என்னோடய மாடி தோட்டத்தில் ஹேங்கிங் தான் நிறைய இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து நம்ம பொன்செல்வி டெரஸ் கார்டன் அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து இந்த முருங்கைக்கு வந்து பெருங்காயத்தை அடியில் போட்டு இது பண்ணி வைங்கன்னு. இன்றைக்கி நான் அந்த வேலையை செஞ்சேங்க. இன்றைக்கி பாருங்கள், தெத்திப்பூ பூத்துருக்காங்க. இங்கே பாருங்க, மல்லிகை பூ வாசம் என்னை துள துளைக்கிறது. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான. ஏன்னா பாதியிலே நிப்பாட்டிட்டேன் பாருங்க. அதுக்கு மேலே அந்த பாட்டு தெரிஞ்சாதானே. பாருங்கங்க எவ்வளோ ஒரு அழகு. தோட்டம்னா சும்மா இல்லைங்க. நம்ம வந்து இந்த தோட்டத்தில் கொஞ்சம் வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணியாச்சுன்னா நம்ம மூளையெல்லாம் என்ன செய்யும்னா அப்படியே சந்தோஷப்படும். நம்ம சந்தோஷப்படுவோம். ஏன்னா எப்போவுமே நான் நினைக்கிறது என்னன்னாக்கா, நம்ம மூளை வந்து சொல்கிறத தான் நம்ம மனசு கேட்குது. நம்ம மனசில் உண்டான வார்த்தைகள் வந்து வெளியில் வருது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், அழகாக இருக்காங்க பாருங்கள். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோருக்கும் அனைவருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், என்ன ஒரு அழகாக இருக்கு பாருங்கள். பார்க் செட் பண்ணணும் அப்படின்னு சும்மா சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த டிசம்பர் செடி பூக்கவே இல்லை, அதுதான் உண்மை. சரி, முடிச்சிடலாமா இன்றைக்கி? யாரோட முடிக்கிறது அப்படின்னு பார்க்குறேன். இந்த இதில் தான் நான் வந்து மண் மண் போட்டு வெங்காயத்தை ஊனி வச்சுருக்கேன். எங்கே முடிக்கலாம், எங்கே முடிக்கலாம், எங்கே முடிக்கலாம், எங்கேயும் முடிச்சிடலாம் நான்.